மௌத்தா போனதோட அப்படியே முடிஞ்சு போச்சுன்னு நினைக்காத வாழ்க்கை. எல்லாரும் மௌத்தா போன பிறகு ஒரு நாள் உன்னை தூக்கி நிப்பாட்டி கேள்வி கேட்பேன், அந்த நாள் எப்படி இருக்கும் தெரியுமா அப்படின்னு அல்லாஹ் சொல்ல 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 கண்களில் கண்ணீர் வரும், உள்ளம் குலுக்கப்படும். இதா ஜுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா, பூமி பேரதிர்ச்சியாக குலுக்கப்படுகிற பொழுது. இப்ப நம்ம கேட்கிற செய்திகள் எல்லாமே பூமியில ஏதோ ஒரு ஓரத்துல, ஏதோ ஒரு பகுதியில, ஏதோ ஒரு ஊர்ல, ஏதோ ஒரு நாட்டுல ஒரு சின்ன சின்ன உழுக்கங்கள், சின்ன சின்ன பூகம்பங்கள். அந்த பூமி தன்னுடைய சுமைகளை எல்லாம் வெளியிலே கொண்டு போய் தள்ளும். உள்ளுக்குள்ள வச்சிருக்கிறதால அப்படி வெளியே கொட்டும். மனிதன் கேட்பான், என்ன ஆனது இந்த பூமிக்கு என்று மனிதன் புலம்புகிற அளவிற்கு அந்த பூமியினுடைய அதிர்ச்சி பேரதிர்ச்சியாக இருக்கும். இப்படி அதனுடைய அதிர்ச்சிகளை எல்லாம் அல்லாஹ் வர்ணிக்க வர்ணிக்க இளகிய உள்ளத்தோடு திறந்த மனதோடு இறைவன் உண்மையை பேசுகிற அல்லாஹ் இதை சொல்லுகிறான் என்கிற பார்வையோடு இதை யார் கேட்கிறார்களோ அவர்கள் அச்சத்திலே உறைவார்கள். அது அவர்களுடைய வாழ்வை மாற்றும்.